சிம்பிளாக ஈஸியாக 10 நிமிஷத்தில் அப்படியே வாயில் வச்சோன்னா கரையிற மாதிரி பஞ்சு போல் ஒரு மிளகு ஜீரக உப்புமா பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் பண்ணால் நைட் வரைக்குமே அதே டேஸ்ட்டோடு இருக்கும். நீங்கள் ஸ்டீம் பண்ணி கூட சாப்பிட்லாம், இல்லை அப்படின்னா அவனில் வச்சு கூட சாப்பிட்லாம். இது சாம்பார் சட்னியோடு எடுத்துக்கும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உப்புமா சாப்பிடாத குழந்தைகள் கூட வந்து பார்த்திங்கன்னா இதை கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இதுக்கு முதல்ல 2 கப் ரவை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். ஒரு 2 நிமிஷம் ஆகும் ரோஸ்ட் பண்ணுறதுக்கு. நீங்கள் நெய்யில் கூட வறுத்துக்கலாம் தேவைப்பட்டதுன்னா. இது வந்து ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும் உங்களுக்கு. இது தனியாக எடுத்து வச்சிடலாம். வறுத்ததுக்கப்புறமா இது வந்து ப்ரௌன் ஆகணுன்னெல்லாம் அவசியமே இல்லை. இதுக்கப்புறமா நம்ம இதை தாளிக்கணும். இதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், மிளகு, நீங்கள் முந்திரி கூட ஒரு 1/4 கப் போட்டுக்கலாம், நல்லாவே இருக்கும். இது நான் கோதுமை ரவையிலையும் பண்ணியிருக்கேன். இப்போது பெருங்காயம், வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை, ஆனால் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சாஃப்ட் ஆகணும். இதுக்கப்புறமா ஒரு 1/2 கப் தேங்காய் போட்டுக்கலாம். மிளகு ஜீரக உப்புமா அப்படிங்கும்போது தேங்காய் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 6 கப் தண்ணி ஊற்றுறோம். 1 கப் ரவைக்கு 3 கப் தண்ணி. அதுக்கப்புறமா கொஞ்சமாக மிளகு பொடி, அதுக்கப்புறம் வறுத்த ஜீரகப்பொடி அதையும் போட்டுட்டு இது கொதித்து வரும்போது தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சதுக்கப்புறமா சிம்மு கொண்டு வந்துட்டு நம்ம ரவையை போடுவோம். இதுலேயே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நெய் இல்லைன்னா நீங்கள் பட்டர் கூட போட்டுக்கலாம். இப்போ சிம்மில் வச்சுட்டு ரவையை போட்டுட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் கட்டி வராது. அதே சமயம் ஓவராகவும் மிக்ஸ் பண்ணிடாதீங்க. ஜென்டிலாக எல்லாமே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம அப்படியே மூடி வச்சிடணும். லோ ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். அது வந்து நல்லா கொதித்த தண்ணி அப்படிங்கிறதுனால ரவை போட்டாவே வெந்துடும். ஓவராக மிக்ஸ் பண்ணும்போது அது க்ளூட்டன் டெவலப் ஆகிடும். ஸோ இதை மூடி லோ ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம், அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் போட்டுக்கோங்க. இதை வந்து மிக்ஸ் பண்ணுங்கள், அவ்வளோதான். இதுக்கு மேலே நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. பர்ஃபெக்டாக வெந்துருச்சு. அப்படியே வந்து பார்த்திங்க அப்படின்னா வாயில் வச்சோன்னா கரையிற மாதிரி இருக்கும். கர்நாடகா சௌச்சோ பாத்துன்னு சொல்லுவோம். இதோட கேசரியும் வச்சு சர்வ் பண்ணுவாங்க. ஸோ இதே மாதிரி யூனிக்கான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.